ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் விழாவில் யாரடி மோகினி என்ற பாடலுக்கான நடனத்தை போலீஸ் அதிகாரி ரசித்து பார்த்தார்.
என்னும் போதே உள்ளம் வந்தாடும். சாதுர்யம் பேசாதே.
ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சாதனையாளர் விருது வழங்கும் விழா ரகுபதி ராஜா திருமண மாளிகையில் நடைபெற்றது. இந்த விழாவில் வடசென்னை காவல்துறை இணை கமிஷனர் மனோகர் கலந்து கொண்டு கேரம் போட்டியில் உலக அரங்கில் இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த செல்வி காசிமாவுக்கு புதுமை பெண் விருது வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். காசிமாவை தொடர்ந்து சுயம்பு கலாலயம் நாட்டிய பள்ளியின் ஆசிரியை செல்வி பிரியா மிக்ஜாம் புயல் மழையில் மக்களை தேடிச் சென்று நிவாரணம் வழங்கிய வென்னிங் ஸ்டார் கல்வி நிறுவன இயக்குனர் ராஜகாந்தி ஆகியோருக்கு புதுமை பெண் விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் பவர் லிப்டிங் பெஞ்ச் பிரஸ் போட்டியில் தேசிய சாதனை படைத்த வீரர் டி லக்ஷ்மணன், சிலம்பாட்ட வீரர் J Krishnasamy, Vannarapettai G A road, M C road மற்றும் சுற்றுவட்டார வியாபாரிகள் சங்க தலைவர் தமிமுன் அன்சாரி, சமூக சேவை செய்து மக்களுக்கு சிறப்பான பணியாற்றிய திரு அந்தோணி நெப்போலியன், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அமைப்பின் நிறுவனர் கார்த்திகேயன், பிரதீப் குமார், மேடை பாடகர் மாசிலாமணி ஆகியோரை பாராட்டி தங்க தமிழ் மகன் விருதுகளை வழங்கி வடசென்னை காவல்துறை இணை கமிஷனர் மனோகர் கௌரவித்தார். ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் எல் முருகவேலு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவைத் தலைவர் சே இரா விஜயநாதன், எழுத்தாளர் லதா சரவணன், கவுன்சிலர் ரேணுகா, முன்னாள் கவுன்சிலர் மு சம்பத், அகில இந்திய மீனவர் சங்க பொதுச் செயலாளர் எம் இ ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அதிசய எட்வர்ட் ராஜா, குணசேகரன் ஆகியோர் தலைமையில் K A Ramalingam, S S Jeyamohan, முனைவர் சுந்தர், தர்மலிங்கம், வரதராஜன், அன்பு நித்யா உள்ளிட்ட ஏராளமானோர் சிறப்பாக செய்திருந்தனர். நடைபெற்ற பிரியாவின் சுயம்பு கலாலயம் நடனக் குழுவினர் பூபாலன் தலைமையிலான குழந்தைகள் நடத்திய கலை நிகழ்ச்சிகளை பார்வையாளர்கள் வெகுவாக ரசித்து பாராட்டினர்.